ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நேர்த்தியாக வைக்கப்பட்டுள்ளது. நான் பூமியை அஸ்திவாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? யோபு முப்பத்தி எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். நாம் வசிக்கும் கிரகம் சூரியனிலிருந்து துல்லியமாக மிகச் சரியான தொலைவில் இருப்பதால் அதன் வெப்பத்தின் சரியான பலனை பெற முடிகின்றது. இன்னும் சற்று நெருங்கினால் புதனில் நடப்பது போன்று பூமியில் உள்ள தண்ணீர் யாவையும் யாவும் ஆவியாகிவிடும். இன்னும் சற்று தள்ளி போனால் செவ்வாய் கிரகத்தில் நடப்பது போன்று அனைத்தும் உறைந்து போகும். சரியான அளவு ஈர்ப்பு விசையை உருவாக்கும்படி புவியின் உருவ அளவு அமைந்துள்ளது. ஈர்ப்பு விசை குறைவாக இருந்தால் நிலவில் உள்ளது போல எந்த உயிரினமும் வாழ முடியாமல் போய்விடும். அதிக ஈர்ப்பு விசை இருந்தால் நச்சு வாயுக்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு வியாழனில் உள்ளது போல் உயிரினங்கள் சுவாசிக்க முடியாத வளிமண்டலமாகிவிடும். இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியலின் நுணுக்கமான பிணைப்புகளால் அமைந்துள்ள இந்த உலகம் அதிநவீன படைப்பாளரின் கைத்திறனை காட்டுகின்றது. நாம் புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை குறித்து தேவன் யோபிடம் பேசும்போது நாம் இந்த சிக்கலான கைவினையின் ஒரு சிறிய பகுதியை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. நான் பூமியை அஸ்திவாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? அதற்கு அளவு குறித்தவர் யார்? அதன்மேல் நூல் போட்டவர் யார்? இதை நீ அறிந்திருந்தால் சொல்லு. அதன் ஆதாரங்கள் எதின்மேல் போடப்பட்டது? அதன் கோடிக்கல்லை வைத்தவர் யார்? யோபு முப்பத்தி எட்டாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு வரை என தேவன் யோபுவிடம் கேட்டார். பரந்து விரிந்துள்ள படைப்புகளும் புவியின் மகா சமுத்திரங்களும் கர்ப்பத்திலிருந்து உதிக்கிறது போல சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைத்தவரும் இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே வசனம் எட்டு டு பதினொன்று என்றவருக்கு முன்பாக வணங்கி நிற்கிறதை காணும் பொழுது நம்மை வியக்கச் செய்கின்றது. நம்மை வியக்க செய்யும் விடியற்காலத்து நட்சத்திரங்களின் பாடல்களோடு நாமும் பாடுவோம். தேவ புத்திரரோடு சேர்ந்து நாமும் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் இந்த அகன்ற உலகத்தை தேவன் நமக்காகவே உருவாக்கியுள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு அவர் மீது நம்பிக்கையோடு இருப்போம். கூறினவர் ரெமி ஒய்டேல். நம்மை அதிசயக்கச் செய்யும் தேவனுடைய படைப்புகளை நாம் பார்க்கும்போது எப்படி அவரை துதிக்க தோன்றுகிறது? படைப்புகளின் வடிவமைப்பு அதை உருவாக்கியவரை பற்றி என்ன சொல்லுகின்றது? படைப்பின் தேவனே, இந்த பரந்து விரிந்த உலகை எங்களுக்காக வடிவமைத்தமைக்காக உமக்கு நன்றி என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.